வணக்கம். நம்ம இப்போ வந்திருக்கிற கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறிலிருந்து ஐயம்பேட்டையின் வழியாக கும்பகோணத்துக்கு செல்லும் வழியில் சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் வீரசிங்கம்பேட்டை என்ற ஊரில் அமைந்துள்ள ஆதி வைத்தியநாத சுவாமி திருக்கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவிலானது 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பல்லவர்களின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பழமையான கோவிலாகும். பல்லவர்களின் காலத்தில் இந்த ஸ்தலத்துடைய புராண பெயர் நந்திபுரமாகும். இங்குள்ள மூலவரான சிவன் ஆதி வைத்தியநாதர், தாயார் பேரு வாலாம்பிகை. இங்குள்ள சிவன் கிழக்கு பார்த்து இருக்காரு, அம்பாள் தெற்கு பார்த்து இருக்கிறாங்க. மனித இனத்தில் 4448 நோய்களை குணப்படுத்தக்கூடியவராக இங்குள்ள வைத்தியநாத சுவாமி இருக்கிறார். ஒரு மனிதன் இவ்வாலயத்தில் வந்து வைத்தியநாதரை வழிபட்டால் அவனிடமிருந்து பின்தொடரும் சந்ததிகள் முழுக்க நோயில்லா வாழ்வினை அருளப்படும் விதத்தில் இங்குள்ள சிவனாகிய வைத்தியநாத சுவாமி இருக்கிறாரு. ஒரு மனிதனின் அனைத்து விதமான வியாதியையும் அதனின் ஆதி மூலத்தை கண்டறிந்து குணப்படுத்தக்கூடிய சிவாலயமாக இந்த வைத்தியநாத சுவாமி சிவாலயமானது அமைப்பெற்றிருக்கு. இவ்வாலயத்தில் நமது உடலை குறிக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு அருகில் மருத்துவத்தில் முன்னோடிகளாக விளங்கக்கூடிய 3 சித்தர்களை நீங்கள் பார்க்கலாம். தன்வந்திரி, போகர், அகத்தியர். தன்வந்திரி சித்தர் இந்திய மருத்துவ விஞ்ஞானத்தின் தந்தை. இவர் சர்வ நோய்களையும் குணப்படுத்தக்கூடியவர். 18 சித்தர்களில் முதல் சித்தரான நந்தீசரிடம் மருத்துவம் முதலான கலைகளை கற்றவர். தன்வந்திரி சித்தர் ஒரு தெய்வீக மருத்துவர். அதுக்கு அடுத்தபடியாக போகர் சித்தர் இருக்கார். இவர் தனது ரசவாதத்தின் மூலமாக ஆலயத்தில் நவபாசான சிலைகளை வடிவமைத்து ஆலயத்துக்கு வந்து வழிபடும் பக்தர்களுக்கு நவபாசான சிலையில் பட்டு வரும் காற்றினை சுவாசிக்கும் பொழுது சர்வ நோய்களையும் தீர்க்கும் விதத்தில் தன்னுடைய மருத்துவத்தை வெளிப்படுத்தியிருப்பார் போகர் சித்தர். அதுக்கு அடுத்தபடியாக அகத்திய மாமுனிவர் இருப்பார். இவர் ஒரு மனிதனுக்கு கர்ம வினைப்படி எப்பொழுது நோயானது தீர்க்கப்படும் அப்படின்றத தீர்மானிக்கிறவர் அகத்தியர் தான். அதனால தான் பாரத தேசத்தில் இடகலையாக தென்னகத்தை நோக்கி அகத்தியர் பயணித்து வந்திருப்பார். ஒரு மனிதன் எத்தனை பிறவி எடுத்தாலும் அவனுடைய கர்ம வினைப்படி நோயானது தீர்மானிக்கப்படுது. அப்படி ஒரு ஜீவனானது அடுத்தடுத்த ஜென்மங்களில் ஒரு மனிதனின் வாழ்வியல் முறை மற்றும் நோய்களின் தன்மையை பற்றி நாடி ஜோதிடமாக அகத்தியர் எழுதியிருக்காரு. ஒரு மனிதனுக்கு கர்ம வினையின் மூலமாக மரபு வழியாக பின்தொடரும் நோய்கள், உடல் செயலியல், மனரீதியான நோய்களை குணப்படுத்துவது, மந்திரம் மற்றும் தந்திரத்தின் மூலமாக வைத்தியம் செய்வது, நோய் கணிப்பு, யோக தத்துவத்தின் மூலமாக மருத்துவத்தில் அகத்தியர் தொடாத விஷயங்களே இல்லை. அதனால தான் தென் தமிழகத்தில் மருத்துவத்தில் அகத்தியர் வழிபாடு என்பது முதன்மை வகிக்குது. இந்த மூன்று சித்தர்களும் மருத்துவத்தின் நாயகர்கள். அப்படிப்பட்டவர்களை இந்த ஆலயத்தில் வந்து வழிபட்டால் சந்ததிகள் கடந்து நோயற்ற வாழ்வானது அருளப்படும். அகத்தியர் வந்து வழிபட்ட இடம் மற்றும் அவர் இருக்கும் இடத்தில் சதுரபீட லிங்கத்தை நீங்க பார்க்கலாம். இங்கு அகத்தியருக்கு நேராக மேற்கு புறத்தில் சதுரபீட லிங்கமானது அமைப்பெற்றிருக்கு. மூன்று லோகத்துக்கு அதிபதியாகவும் நான்கு வேதத்தையும் குறிக்கும் விதத்தில் அகத்தியர் வழிபட்ட இந்த சதுர்வடிவ லிங்கமானது அமைப்பெற்றிருக்கு. இந்த லிங்கத்துக்கு இடதுபுறத்தில் ஒரு மனிதனுடைய பிறப்பின் கர்ம நிலையை அறிந்து மருத்துவம் செய்யும் விதமாக 12 ராசி கட்டங்களின் அம்சமாக 12 லிங்கங்கள் அமைப்பெற்றிருப்பதை இங்கே பார்க்கலாம். அதே நேரத்தில் சதுரபீட லிங்கத்திற்கு வலதுபுறத்தில் 14 லிங்கங்கள் வரிசையாக இருப்பதை நம்ம பார்க்க முடியும். இதற்கு அடுத்த சன்னதியாக வள்ளி தெய்வானையுடன் முருகன் சன்னதியானது அமைப்பது. அதுக்கப்புறம் சுயம்புவாக தோன்றிய 276 சிவலிங்கங்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த 276 சிவலிங்கங்களை வழிபட்டால் தமிழகத்தில் தேவார பாடல் பெற்ற 276 சிவாலயத்திற்கு சென்று சிவனை வழிபட்டதற்கு சமம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயமாக இவ்வாலயம் அமைப்பெறுது. இந்த சிவலிங்கங்களுக்கு அடுத்த சன்னதியாக கஜலட்சுமி சன்னதியானது அமைப்பட்டிருக்கு. இந்த கஜலட்சுமி சன்னதிக்கு முன்பாக வலதுபுறத்தில் ஒரு சிவலிங்கம் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். இந்த 276 சிவலிங்கங்கள் எல்லாமே சுயம்புவாக தோன்றிய சிவலிங்கங்கள். இந்த கோவிலுக்கு பின்புறத்தில் புறணமைப்பு செய்யும் பொழுது இந்த சிவலிங்கங்களானது தென்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய ஸ்தலமாக இந்த ஆதி வைத்தியநாத சுவாமி திருக்கோவிலானது அமைப்பெறுது. இந்த எல்லா சிவலிங்கங்களையும் நீங்கள் வழிபட்டுட்டு பிரகாரத்தில் வலம் வரும் பொழுது 5.5 அடி உயரமுள்ள துர்க்கை அம்மனை நீங்கள் பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு பிரதானமான தெய்வம் யார் அப்படின்னா இந்த துர்க்கை அம்மன் தான். இவ்வாலயத்தில் இந்த துர்க்கை அம்மனை வழிபடும் பொழுது நோய்கள் மற்றும் பிணிகள் என்பது நம்மளை நாடாது. அப்படிப்பட்ட தன்மையில இங்குள்ள துர்க்கை அம்மன் 5.5 அடி உயரத்தில் நம்மளுக்கு காட்சி தர்றாங்க.
அதுக்கப்புறம் சிவபெருமான் வடக்கிலிருந்து தென்னோக்கிய பார்வையோடு சிலையானது இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலுக்கு வடகிழக்கு மூலையில் பால தண்டாயுதபாணி சன்னதியானது அமைப்பட்டிருக்கு. அதற்கு அருகில் தாமரை பீடத்திற்கு மேலே சக்தியின் வடிவமாக நவகிரகங்கள் சன்னதியானது அமையப்பட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். இந்த ஆலயத்தில் காலபைரவரும் சூரிய பகவானும் அருகருகே அமைப்பட்டிருப்பாங்க. எப்பேற்பட்ட வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடிய அமைப்பில் மனிதனுக்கு ஏற்படும் 4448 நோய்களை குணப்படுத்தக்கூடியவராக இங்குள்ள ஆதி வைத்தியநாத சுவாமி அருள்பாலிக்கிறார். இந்த கோவில் இருக்கிறது யாருக்குமே தெரியாது. அந்தளவுக்கு பழமையான ஒரு கோவிலாக அமைந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் உங்களை நான் வேறு ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.